இந்த காலநிலை மாற்றத்தின் விளைவாக அனல் காற்று, வெப்ப அலைகள் வீசிக்கொண்டிருக்கிறதில் மனிதர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் காணாத வெப்பம் என்று ஒவ்வொரு ஊரிலும் பேச ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் இது மனிதர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உயிர்களும் இதனால் பாதிப்படைகிறது. நாம் அண்மையில் செய்திகளை கேட்கிறோம். மகவு ஈன்ற குட்டி ஈன்ற ஆண் பெண் யானைகள் இறந்து போயிருக்கிற செய்திகளை பார்க்கிறோம். குட்டி பரிதாபமாக அது அனாதையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த யானைகள் இறந்து போகின்றன? இந்த காலநிலை மாற்றத்தினுடைய விளைவு காடுகளில் தண்ணீர் இல்லாமல் போவது, காடுகளில் போதிய உணவில்லாமல் போவது, இந்த பரிதபிப்புக்கு மற்ற உயிர்களும் ஆளாகின்றன. காலநிலை மாற்றத்தை பற்றிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார் என்றால், எல்லா உயிர்களும் நாம் வெப்பம் அதிகமாகிற போது நான் வீட்டுக்குள்ளே போயிடுவோம்னு நம்ம சொல்கிறோம், வீட்டுக்குள்ளே போகணும்னு சொல்கிறோம், வீட்டுக்குள்ளே போயிட்டு ஃபேனை போட்டுக்கன்னு சொல்கிறோம், வசதி படைச்சவங்க ஏசி போட்டுக்கன்னு சொல்கிறோம். ஆனால் காட்டுயிர்கள் என்ன செய்யும்? எங்கே போகும்? ஒரு நிழல் கூட கிடைக்காத காடாக பல இடங்களில் மாறி வருகிறது. நம்முடைய காடுகள்லாம் பெரும்பாலும் முட்புதர் காடுகள். அங்கு வாழ்ந்த அந்த அந்த குறிப்பிட்ட அளவு வெப்பநிலைக்கு வாழ்ந்து பழகிய உயிரினங்கள் இந்த வெப்பநிலை உயரடை உயர்வடையும் போது அவற்றுக்கான சிக்கல்கள், அவற்றுடைய உடல் ரீதியான பாதிப்பு, உணவு பாதிப்பு, தண்ணீர் பிரச்சனை இவற்றை எதிர்கொள்கின்றன. அதுவும் இன்னும் பெரிய விலங்குகளுடைய பிரச்சனை நமக்கு தெரிகிறது. கண்ணுக்கு தெரியாத பல சிறு விலங்குகள், சிற்றுயிர்கள் காடுகளில் உண்டு. அந்த உயிர்களுக்கெல்லாம் ஒரு மைக்ரோ கிளைமேட், ஒரு அதனுடைய வாழ்விடம் அந்த வெப்பநிலையில் தான் இருக்க வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? அவையெல்லாம் சிதறடிக்கப்பட்டு வெப்பநிலை உயர்கிற போது அவை வாழ வழி இல்லாமல் அழிந்து போகின்றன. எக்ஸ்டிங்ஷன் எக்ஸ்டிங்ஷன் என்று சொல்கிறார்கள். இந்த பூமியில் உயிர்களுடைய எண்ணிக்கை குறைந்து பல உயிர்கள் இல்லாமல் போகின்றன. அப்படி இல்லாமல் போவதற்கு காலநிலை மாற்றம் காரணமாக இருக்கிறது. தாவரங்கள், பல தாவரங்கள் அது குறிப்பிட்ட உயரத்தில் மட்டுமே வளர முடியும் என்று வளரும் என்று நினைத்த தாவரங்கள் வேறு உயரத்துக்கு போகின்றன. ஏனென்றால் இந்த காலநிலை மாற்றம் அப்படி தள்ளுகிறது. அப்படியானால் உச்சியில் இருக்கக்கூடிய தாவரங்கள் காடே நகர்கிறது, தாவரங்களே இல்லாமல் போகலாம், அழிந்து போகலாம். இதைத்தான் அறிஞர்கள் வலியுறுத்துகிறார்கள். இந்த உயிர்களின் அழிவு இந்த புவிக்கோளத்தை பெரிதும் பாதிக்கும். ஆகவே காலநிலை மாற்றத்தை கட்டுக்குள் வைப்பது மனித குலத்துக்கு மட்டுமல்ல, மற்ற உயிர்களுக்கும் இதன் பாதிப்பு இருக்கிறது. அந்த பாதிப்பை கண்டறிந்து எல்லா உயிர்களுக்குமாக இந்த பூமியை காப்பாற்றுவதற்கு நாம் முனைப்பு காட்ட வேண்டும். அது மிக மிக அவசியமானது ஒன்று. ஒரு ஒரு பனி பனி பனிக்கட்டிகள் உருகி போனதால் பரிதவிக்கும் பனிக்கரடிகள் மட்டும் காலநிலை மாற்றத்தின் சான்றுகள் அல்ல. நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஓடை வற்றி போனதனால் ஏற்படக்கூடிய உள்ளூர் தவளைகளுக்கு ஏற்படுகிற பிரச்சனையும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகள் தான். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த உயிர், இந்த பூமிக்கு பெயரே உயிர்கோளம் என்று பெயர், பயோஸ்பியர் என்று பெயர். இது உயிர்களின் உலகம், மனிதர்களுடைய உலகம் மட்டுமல்ல. எல்லா உயிர்களுக்கும் இந்த பூமியில் வாழும் உரிமை இருக்கிறது, தேவை இருக்கிறது. அந்த உயிர்கள் நாம் செய்த தவறுகளால் பரிதவிக்கின்றன. இந்த குற்ற உணர்வு ஏற்பட்டு நாம் இவற்றை தடுக்க வேண்டும். அந்த உயிர்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும்.